பிட்ச் எப்படி இருக்கும்? சிக்கலில் இந்தியா...3 வீரர்கள் கையில் மேட்ச். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டி கொழும்பு பிரேமதேசா மைதானத்தில் நடைபெறவுள்ளது. முதல் ஒருநாள் போட்டியும் இதே மைதானத்தில் தான் நடைபெற்றது. அந்த போட்டி டையில் முடிந்திருந்தது. இரு அணிகளும் தலா 230 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தன. இந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் பிட்ச் எப்படி இருக்கும் என்பது குறித்த அறிக்கை வெளியாகியுள்ளது. முதல் போட்டி போன்றே இரண்டாவது போட்டியின் போதும் பிட்ச் சற்று மந்தமாகவே இருக்கும் என கூறப்படுகிறது. முதல் 20 ஓவர்கள் வரை பிட்ச் பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் பந்து புதிதாக இருப்பதுதான். 20 ஓவர்களுக்கு பின் பந்து பணவுடன் சுழற்பந்து வீச்சுக்கு அதிகம் ஒத்துழைக்கும். எனவே முதல் போட்டி போல இரண்டாவது போட்டியில் சுழற்பந்து வீச்சாளர்களே ஆதிக்கம் செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய அணி இந்த போட்டியிலும் 3 சுழற்பந்து வீச்சாளர்களை களம் இறக்கும் என எதிர்பார்க்கலாம். அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் என 3 சுழற்பந்து வீச்சாளர்கள் இந்திய அணியில் இடம்பெறுவார்கள். இவர்கள் மூவரும் வரிசையாக விக்கெட்டுகளை வீழ்த்தினால் மட்டுமே இந்த போட்டியில் இந்திய அணியால் ஆதிக்கம் செலுத்த முடியும். மேலும் இந்த பிச்சில் அதிக ரன்கள் குவிக்க முடியாது எனவும் கூறப்படுகிறது. முதல் போட்டி போன்றே 230 முதல் 50 ரன்கள் குவித்தாலே நல்ல ஸ்கோராக கருதலாம். முதல் போட்டி டையில் முடிவடைந்திருக்கும் நிலையில் இரண்டாவது போட்டியில் இந்தியா வெற்றி பெறவில்லை என்றால் அதிகபட்சம் தொடரை சமன் செய்ய மட்டுமே முடியும். இரண்டாவது போட்டியின் போது மழை பெய்யக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. எனினும் போட்டியை தாமதப்படுத்தும் அளவிற்கு மழை இருக்காது எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது.